அத்தா அத்தா கிளம்பலாமா அத்தா? என்ன அத்தா இன்னும் ஃபங்க்ஷனுக்கு நீங்களும் நாத்து ரெடி ஆகல? அத்தா சொந்தக்காரங்களாம் நம்மள வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அத்தா. அம்மா வேற நம்ம இன்னும் வரலையான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க அத்தா.
இல்ல மருமகளே, எனக்கு வேற உடம்புலாம் நல்லா இல்ல. நம்ம வீட்டு சார்பா நீ போயிட்டு வா மருமகளே.
சரி அத்தா. சரி நாத்து, நீ வரல?
வரல நீ வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. நீ நீங்கள் போயிட்டு வாங்க. வரல,
சரி ம் ஓகே, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க. ஆ போங்க.
மறக்காம.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா.
ஏம்மா ஏம்மா அதை விட்டீங்க ஊருக்கு? அதெல்லாம் அனுப்பவே கூடாதுமா. அது இப்போ அனுப்பிட்டீங்கல்ல, இங்கே பாருங்களேன், இங்கே வந்து நாலு பேர் தான் நம்ம இருக்கிறோம், நமக்கே சோறாக்க முடியலன்னு சொல்லுது. அங்கே போய் என்ன தெரியுமாம்மா செய்யும்? நாற்பது ஐம்பது பேர்த்துக்குனாலும் சரிம்மா, டீ வேணுமா ஜூஸ் வேணுமான்னு கேட்கும். அப்புறம் டிஃபன் செய்கிறேன், சாப்பாடு செய்கிறேன், வாங்கினா கடையிலலாம் நல்லா இருக்காது, வீட்டில் செய்கிற மாதிரி இருக்காது, நான் செய்கிற மாதிரி இருக்காது. அங்கே போய் அழட்டிக்கிட்டுமா அத்தனை பேர்த்துக்கும் அங்கே சோறாக்கி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குமா. நம்மளுக்கெல்லாம் இங்கே செய்யும்போது என்ன பேச்சு பேசுது பார்த்தீங்களாம்மா? ஏம்மா அனுப்புனீங்க? அனுப்பியிருக்கவே கூடாது. நீங்கள் நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்புமா, போங்கம்மா. உங்கள் மேலே அதான் எனக்கு கோவம்.
போதுமா, இதுக்கு மேல குறை பேசாத உங்க அண்ணியவே. அவளாம் இங்க இருந்தாலும் சரி நாலு பேருக்கு ஆக்குவா, அங்க போனாலும் சரி நாற்பது பேர் ஐம்பது பேருக்குனாலும் சோறாக்குவா. ஆனா உன்னால என்ன முடியும்? இங்க இருக்கிற நாலு பேத்துக்கும் ஆக்க முடியாது, அங்க இருக்கிற நாற்பது பேருக்கும் உன்னால ஆக்க முடியாது. ஆனா அதுக்கு பதிலா நான் இங்க இருக்கிற நாலு பேர்த்தையும் குறை பேசுவேன், அங்க போனாலும் ஆயிரம் பேத்துனாலும் சுத்தி வளைச்சு குறை பேசிடுவேன். உன்னால அது மட்டும் தானே முடியும்.
அம்மா நிப்பாட்டுங்கம்மா, ஒரேடியாக அன்றைக்கி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் பிள்ளைய நீங்கள் குறை பேசுகிறீங்கம்மா, அதை பேச பேசுனாக்கா உங்களுக்கு கோவம் வந்துடுது. போங்கம்மா, இனிமேல் நான் இங்கே வரவே இல்லை, நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கே போகிறேன். நான் இங்கே வந்தால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் அன்றைக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னை குறை பேசிகிட்டே இருக்கிறீங்க. நான்லாம் வரல இனிமேல்.
சரி விடு விடு, இங்க சண்டை பண்ணிக்கிட்டு உங்க மாமியார் வீட்டுக்கு போவ, அங்க போய் நாலு சண்டை எடுத்துக்கிட்டு திருப்பி இங்க வந்துருவ. இதே வேலை உனக்கு விடு.
இப்பயும் பார்த்தீங்களாம்மா என்னை குறை பேசிட்டு தாம்மா இருக்கிறீங்க. அங்கே போய் மாமியார் வீட்டில் நானாம்மா வம்பு வம்பு சண்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என் மாமியார் வந்து என்னை அது செய்யலை இது செய்யலைன்னு ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் இப்போ நீங்கள் போயிட்டு வான்னு அனுப்பி விட்டுட்டீங்கல்ல. எங்கள் மாமியாரெலாம் இருந்தால் ஏன் அங்கே போகிற, எதுக்கு போகிற, அதெல்லாம் போக வேணாம், வீட்டில் வேலை இருக்குங்கும், இல்லைனா எனக்கு கை கால் வாங்கிக்க முடியலன்னு நல்லா படுத்துக்கிட்டு ஏமாற்றும், இந்த மாதிரிலாம் நாடகம்லாம் போடும் தெரியுங்களா? இப்போ நீங்களாம் பாருங்களேன், முடியலனாலும் எனக்கு முடியலம்மா நான் வீட்டில் இருந்துக்கிறேன் நீ போன்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டு வேலையை பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களை மாதிரி மாமியார் இருந்தால் நானும் தான் நல்லா அண்ணி மாதிரி இருப்பேன். அது மாதிரி மாமியார் எனக்கு கிடைக்கல இல்லை, அதை புரிஞ்சுக்காமல் நீங்களும் இப்படி என்னையவே குறை பேசிகிட்டு இருக்கிறீங்க. போங்கம்மா, இனிமேல் உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
ஆமா, உடனே கோச்சுக்குவ, உடனே வந்துட்டு நான் பேச மாட்டேன்ப, இல்ல நான் ஊருக்கு கிளம்புறேன்ப. இதை தவிர்த்து உனக்கு ஒண்ணுமே பேச தெரிய மாட்டேங்குது, தெரியவும் மாட்டேங்குது. இதே உங்க அண்ணி பாரு எவ்வளவு பொறுப்பா இருக்குது, வீட்டையும் பாத்துக்குது, வெளியே போனாலும் வெளி வேலையும் பாத்துக்குது. நீ இப்படி இருந்துட்டா எனக்கும் சந்தோஷம் தானேம்மா. நான் உன் நல்லதுக்கு தானேம்மா சொல்றேன், ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அம்மாவை?
சரி சரி விடுங்க விடுங்க. நான் போயிட்டு எனக்கு வேலை கிடக்குதாங்க, நான் போயிட்டு சமையல் வேலையாச்சும் பார்க்குறேன். நீங்களும் ஒன்றும் சமைக்கிற மாதிரி தெரியல. அண்ணியும் தான் நல்லா ஜாலியாக ஃபங்க்ஷனில் போய் ஓசு சோறு திங்க கிளம்பிருச்சு. நான்லாம் போய் வீட்டில் இனிமேல் சமைச்சு தான் சாப்பிடணும். அது மாதிரி நான் போய் ஊர் ஊராக சுற்ற முடியுமா? நான் போயிட்டு சாப் சம சாப்பாடெலாம் சமைக்கிறேன். என்ன பண்ணுறது? நீங்கள் ஏதாவது குறை பேசிக்கிட்டு இருந்தாலும் அப்புறம் நான் தானே உங்களுக்கு செஞ்சு போடணும். அது போயிடுச்சுனாக்கா. சரி நான் போய் சமைக்கிறேன். என்னம்மா செய்யட்டும்? அண்ணி இல்லை, என்ன செய்யலாம் சொல்லுங்கள். நம்ம ரெண்டு பேர் தானே. சோறாக்கி ரசம் வச்சு ஏதாவது ஒரு தொட்டுக்க செஞ்சால் போதுமாம்மா, இல்லை சாம்பாரும் வைக்கணுமா?
ஆ ஆ, இல்லைம்மா, சாம்பார் வைம்மா. வெறும் ரசத்தை மட்டும் சாப்பிட்டா பசிக்குமா. சாம்பார் சா சாப்பாடு சாப்பிட்டு ரசம் சாப்பிட்டோம்னா ஜீரணம் ஆயிடும் வயிறும். அதனால ரெண்டுமே செய்யுமா, போமா.